ஊத்தங்கரையில் அதிமுக பொதுச் செயலாளர் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் 70வது பிறந்தநாள் விழா கேக் வெட்டி இனிப்புகள் வழங்கி ஊத்தங்கரை சட்டமன்ற உறுப்பினர் TM Tamilselvam தலைமையில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரையில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் திரு எடப்பாடியார் அவர்களுடைய 70வது பிறந்த நாளை முன்னிட்டு ஊத்தங்கரை சட்டமன்ற உறுப்பினர் TM Tamilselvam தலைமையில் நகரில் முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக சென்று ரவுண்டானா அருகில் அமைந்துள்ள புரட்சித் தலைவர் MGR அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து ஊத்தங்கரை நகரம் அரசமரம் ஸ்ரீ விநாயகர் திருக்கோவிலில் சிறப்பு பூஜை செய்தனர். பின்னர் கேக் வெட்டி கொண்டாடி சுமார் 700க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு இனிப்புகள் மற்றும் அன்னதானம் வழங்கி மகிழ்ந்தனர். இந்த நிகழ்வில் ஊத்தங்கரை ஒன்றிய செயலாளர்கள் வேங்கன், வேடி, நகர செயலாளர் ஆறுமுகம், மாவட்ட மருத்துவர் அணி செயலாளர் டாக்டர் இளையராஜா, மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி கவி, முன்னாள் ஒன்றிய செயலாளர் தேவேந்திரன், முன்னாள் நகர செயலாளர் சிவானந்தம் உள்ளிட்ட ஏராளமான கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது. அறிவை நீ நம்பு, உள்ளம் தெளிவாகும் அடையாளம் காட்டும், பொய்யே சொல்லாதது. கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது. அறிவை நீ நம்பு, உள்ளம் தெளிவாகும் அடையாளம் காட்டும், பொய்யே சொல்லாதது. காவலரே வேஷமிட்டால் கல்வர்களும் வேற்றுருவில் கண் முன்னே தோணுவது சாத்தியமே.
காவலரே வேஷமிட்டால் கள்வர்களும் வேக்குருவில் கண் முன்னே தோணுவது சாத்தியமே. காத்திருந்து கல்வருக்கு கைவிலங்கு பூட்டிவிடும் கண்ணுக்கு தோணாது சத்தியமே. போடும் பொய்த்திரையை கிழித்து விடும் காலம், புரியும் அப்போது மெய்யான கோலம். போடும் பொய்த்திரையை கிழித்து விடும் காலம், புரியும் அப்போது மெய்யான கோலம்.